இதுதான் லண்டன் பார்லிமெண்ட்டு. ரன் லண்டன் பாராளுமன்ற கட்டிடம் இதுதான். இங்கே தான் லண்டனுடைய அரசாங்கம் நடக்கிறது. Saint Margaret street. இங்கே வந்து பிக் பென் இருக்குது. இது வந்து பார்லிமெண்ட் ஸ்கொயர். அப்படியே இது வந்து லண்டன் ஐ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்லிமெண்ட் ஸ்கொயர். இது வந்து பார்லிமெண்ட் பில்டிங், லண்டன் பாராளுமன்றம் நடக்கும் இடம். ஆமாம், மேலே வந்து பிரிட்டிஷ் கொடி பறக்கிறது பாருங்க. இதுதான் லண்டன் பாராளுமன்றம் நடக்கும் இடம். லண் இங்கிலாந்தோட பார்லிமெண்ட் பார்லிமெண்ட் பில்டிங், லண்டன் இங்கிலாண்டோட parliament building. Big Ben, London Eye. இது வந்து பார்லிமெண்ட் ஸ்கொயர். இதோ இந்த இடத்துல பின்னாடி அப்படியே அந்த சிக்னல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பின்டா பின்னாடி வெஸ்ட்மின்ஸ்டர் அபே இதை போட்டிருக்கு பாருங்க. வெஸ்ட்மின்ஸ்டர் அபே அந்த சர்ச்சு
வாங்க, எதிர போயிடலாமா? பஸ் வரான், பஸ் வரான்.
ரொம்ப பழமையான இடம் இதெல்லாம். புராதனம் ரொம்ப ட்ரா ரொம்ப முக்கியமான ட்ரா இது டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் இன் லண்டன். எல்லாம் நிற்குதுங்க.
இதுல போய் எடுக்கலாம்.
ஆ நம்ம போயிடலாம்.
இதுல போய் கிட்ட போய் எடுக்கலாம்.
எல்லாம் பிளேன் போகுது பாருங்க மேலே. இது வெஸ்ட்மின்ஸ்டர் அபேயனுடைய ஒரு பகுதி, பின்பகுதி. ஆமாம், இது வந்து பார்லிமெண்ட்டு, இங்கிலாண்டோட பார்லிமெண்ட் லண்டனில். எவ்வளவு ஒரு பாதுகாப்பு மிகுந்த பகுதியாக இருக்குது பாருங்க. எல்லாம் வந்து துப்பாக்கி ஏந்திக்கிட்டு யாரும் கிட்ட வரக்கூடாதுன்றாங்க. துப்பாக்கி ஏந்திக்கிட்டு எவ்வளோ பாதுகாப்பு வச்சு பண்ணியிருக்காங்க பாருங்க. இதுதான் இங்கிலாந்து பாராளுமன்றம். அப்படியே பிக் பென். இந்த இடத்துல வந்து வெஸ்ட்மின்ஸ்டர் அபே, ராஜா முடிசூட்டுற இடமும் இங்கே மக்களாட்சி நடக்கிற இடமும் அருக அருக இருக்கிறது. பியூட்டி.